இந்த இதுல மூணு இது சொல்லியிருக்கீங்கல்ல, மூணு நிமித்தம்னு சொல்லிட்டு மனு, அதுக்கடுத்து எனக்கு சரியா அந்த இது வேர்டு எனக்கு சரியா புரியல.
ம். ஓகே.
நிமித்த காரணம், உபதார காரணம்,
ம். ம்.
அந்த மூணாவது ஒண்ணு.
நிமித்த காரணம் அப்படின்னு, நிமித்த காரணம் அப்படிங்கிறது முதல் காரணம். இது பகவானுடைய ஆசை. ரெண்டாவது உபாதான காரணம். உபாதான காரணம் அப்படின்னா பொருட்கள் வேணும் இல்லையா? ஒரு விஷயத்த ஆசைப்பட்டா மட்டும் பத்தாது. இப்ப வந்து சாந்தி கிருஷ்ணா அம்மா என்ன பண்றாங்க, நான் இன்னைக்கு பொங்கல் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. பொங்கல் செய்யணும்னு ஆசைப்பட்டா மட்டும் பத்தாது, வீட்டுல பொங்கல் தான் செய்யறாங்க போல இருக்கு. அதுக்கு நம்மளுக்கு என்ன தேவை? அரிசி தேவை, பருப்பு தேவை, இஞ்சி தேவை, கருவேப்பிலை தேவை, நெய் தேவை, அப்புறம் மிளகு தேவை, இதெல்லாம் தேவை இல்லையா? முந்திரி தேவை, இதெல்லாம் கண்டிப்பா தேவை. இதெல்லாம் என்ன சொல்றோம்? உபாதான காரணம் சொல்லி சொல்றோம். மூன்றாவது என்னது? சககாரி காரணம் சொல்லி சொல்றோம். சககாரி காரணம் அப்படின்னா கேஸ் அடுப்பு வேணும், பாத்திரம் வேணும், சமையல் பண்றதுக்கு நம்மளுக்கு கரண்டி எல்லாம் வேணும். இது சககாரி காரணம். சககாரி சககாரினா ஹெல்ப் பண்ணக்கூடியது. கேட்டதாமா?
அப்புறம் இந்த அப்புறம் துவாரகையில வந்து இப்ப துவாரகை வந்து நீங்க முதல்ல இருந்த இடம் வந்து என்ன மதுரான்னு சொன்னீங்கல்ல, மதுராவை வந்து இங்க டிரான்ஸ்பர் பண்ணுன மாதிரி இல்லைங்களா?
ம் ம் ம்
அப்ப இன்னும் அந்த இடம் வந்து நம்மளுக்கு அழியாத இடமா தான் நான் இருக்கு. சில இடத்துல நான் இதுல பாத்திருக்கேன், நானு கடலுக்குள்ளார அந்த இதெல்லாம் இருக்கு இன்னுங்கிறது.
ம் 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 ஆமா, துவாரகை துவாரகை பெரிய நகரம்.
அந்த இடத்துல எப்படி முதல்ல
அத மேக்சிமம் என்ன பண்ணிட்டாருன்னா கிருஷ்ணர் கடலால மூழ்கடிச்சிட்டார். இன்னும் கொஞ்சம் ஒரு சில இடங்கள் மட்டும் தான் நமக்கு துவாரகையில தெரியுது. மற்ற இடங்கள்லாம் தண்ணிக்குள்ள போய் இருக்கு.
இப்ப அந்த மதுராங்கிறதும் இருக்கு, துவாரகை அது உள்ளார அழிஞ்சிருக்கு. இப்ப மதுரால வந்து
இல்ல, மதுரா அப்படிங்கிறது மதுரா அப்படிங்கிறது நம்மளுக்கு யூபில இருக்கு. விருந்தாவனத்து பக்கத்துல இருக்கு, யூபில இருக்கு.
அஹ்
அது மதுரா.
ஆஹ் ஆஹ்
துவாரகை அப்படிங்கிறது குஜராத்ல இருக்கு.
குஜராத்ல. இப்ப ஏன் அதை வந்து அப்படி ஒரு டிரான்ஸ்பர் பண்ணுனாங்க? அப்ப என்ன காரணம்னு ஒண்ணு இருக்கு.
அப்ப சண்டை சண்டை வருது. சண்டை வரும்போது எல்லாத்தையும் காப்பாத்தணும் அப்படின்னு நினைச்சு என்ன பண்ணாருன்னா கிருஷ்ணர் இங்க இருக்க மக்கள் எல்லாத்தையும் ஒரு இரவுல எல்லாத்தையும் அங்க கொண்டு போய் வச்சார். அந்த புது நகரத்துல போய் வச்சார். ஆனா அதுக்கப்புறம் துவாரகையில இந்த மதுரால சண்டையெல்லாம் போட்டு அவங்களை துரத்தி விட்டார். நகரம் காலியா தான் இருந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, நிறைய பேர் அங்க வந்து தங்க ஆரம்பிச்சாங்க.
ஆஹ்
சோ அந்த நகரம் மறுபடியும் செழிப்பாக ஆரம்பிச்சு மதுராவும்.
ஆஹ் மது- ஒரு இன்னொரு இது சந்தேகம். இது வந்து மதுரால வந்து இன்னும் கிருஷ்ணரும் ராதையும் வந்து அவங்க ம், சந்தோஷமா இருக்கிறது அந்த இன்னும் இப்பயும் அந்த இது கேட்டுட்டு இருக்கு. வ- கொலுசு சத்தம் கேக்குது, அந்த இதெல்லாம் துளசி இதெல்லாம் இது பண்ணுது, அதெல்லாம் இன்னும் நடந்துட்டு இருக்குதுங்கிறாங்க. அது கேக்குறதுக்கும் இதுக்கும் ஜனங்களுக்கு அது ஏன் அதை பாக்குறதுக்கு மட்டும் அதை அனுமதிக்கிறது கிடையாதுங்கிறது ஒரு இதுல கேள்விப்பட்டேன் நானு. ஜனங்க வந்து அந்த இடத்த உள்ளார போய் பார்க்க கூடாதுன்னு.
உண்மைதானே? இப்ப ம- பிருந்தாவனம் அப்படிங்கிறது கிருஷ்ணருடைய அந்தப்புறத்தை போன்றது. பொதுவா வந்து ராஜாவை போய் நம்ம பார்க்கணும் அப்படின்னு என்ன பண்ணுவோம்? அரசவையில போய் பார்த்துட்டு வருவோம் இல்லையா? அரசவையில பார்த்துட்டா போதும். நான் ராஜாவை போய் பார்க்கணும் அப்படின்னா அவருடைய அந்தப்புறத்துலலாம் யாரும் போய் பார்க்க மாட்டேன். அது ரொம்ப ரகசியமான இடம். குறிப்பிட்ட மக்களுக்கு மட்டும்தான் அங்கே அலோ அலோன்ஸ் இருக்கும். அது போல நாம் கிருஷ்ணரையும் ராதையும் பார்க்கணும் அப்படின்னா நமக்கு அந்த அளவுக்கு பக்தி இருந்தது, நாம் அந்த அளவுக்கு கிருஷ்ணருக்கு சேவை பண்றோம், அந்த அளவுக்கு நம்ம தூய்மையா இருந்தோம் அப்படின்னா கிருஷ்ணர் அலோவ் பண்ணுவார். இப்பயும் ஒரு சில பக்தர்கள் பார்க்க செய்யறாங்க. பட் எல்லாருக்கும் அது கிடையாது. ஏன்னா எல்லா மக்களும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அது ஒரு ஒரு வேடிக்கை பொருளா மாறி போயிடும். ஸோ கிருஷ்ணருக்கும் ராதைக்கும் இருக்கக்கூடிய அந்த அன்பு பரிமாற்றம் அப்படிங்கிறது நாம் வேடிக்கை பார்க்கறதுக்காக கிடையாது. இன்னைக்கு ஃபேஸ்புக் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா எல்லாரும் என்ன பண்றாங்க, அன்பு பரிமாற்றத்தை ஓப்பனாவே போட்டோ எல்லாம் எடுத்து போடுறாங்க. ஸோ அந்த காலத்துல அப்படிலாம் கிடையாது. அன்பு பரிமாற்றம் அப்படிங்கிற ரொம்ப பர்சனலான விஷயம், அதை எல்லாத்துக்கும் காட்டணும் அப்படின்னு அவசியம் கிடையாது.
ரொம்ப நன்றிங்க குருஜி. உங்களோட இது தொடர்ந்து இதை நான் கேட்கறதுக்கு எனக்கு கடவுள் அருள் புரியணும். ரொம்ப சந்தோஷம் எல்லாத்துக்கும்.
கண்டிப்பா. Thank you thank you. Hare Krishna.
Hare Krishna.
Hare Krishna. Okay, Anandirajan.